பொது தமிழுக்கு 6ஆம் வகுப்பு இயல் 2க்கான அனைத்து வினாக்களுமே ஒரே வீடியோலேயே பார்க்க போகிறோம். மொத்தமாக 70 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் திருவள்ளுவர். பாரதியார் இயற்றிய நூல்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, குடும்ப விளக்கு. இதில் எது பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாது எதுனா குடும்ப விளக்கு. பாரதியார் இயற்றிய நூல்களில் பொருந்தாது எதுனா குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா பாரதிதாசன். இதில் பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க, குடும்ப விளக்கு. பாரதியார் இயற்றிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு. சரியான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. பொற்கோட்டு, கருணை, மேரு, இமயமலை, நாமநீர், அச்சம் தரும் கடல், அழி, பொன்மயமான சிகரத்தில். இதில் எது சரியான இணைன்னு கேட்டிருக்காங்க. சரியான இணை எதுனா மேரு, இமயமலை, நாமநீர், அச்சம் தரும் கடல். இதுதான் சரியான இணை. இல்லை ஆப்ஷன் வந்து பி 2 3 சரி. பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில், இதுதான் சரியானது. அலினா கருணை. இதில் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. பொற்கோட்டுனா கருணைன்னு கொடுத்துருக்காங்க, அலினா பொன்மயமான சிகரத்தில்னு கொடுத்துருக்காங்க. இல்லை சரியான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் சரியான இணை. கீழ்கண்ட கூற்று யாரை குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. 1. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் சேர மரபை சேர்ந்தவர், கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இல்லை ஃபஸ்ட்டு இதை பார்த்தோன்னே தெரியுது, இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யாருன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்னா சேர மரபு. எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா சலீம் அலி. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார். இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல்கள் எதுனா சிலப்பதிகாரம், மணிமேகலை. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதியவர் யார்னா சத்திமுத்த புலவர். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடலை இயற்றியவர் இளங்கோவடிகள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடலை இயற்றியவர் யார்னா இளங்கோவடிகள். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. நீலகேசி, யசோதர காவியம், சிலப்பதிகாரம், சூளாமணி. இதில் எது ஐம்பெரும் காப்பியம்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம் இதுதான் சரியானது. மீதி இருக்க மூணுமே ஐஞ்சிறு காப்பியம். காக்கை குருவி எங்கள் சாதி என்று கூறியவர் பாரதியார். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் சிலப்பதிகாரம். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, ஆத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் சோழ மன்னன். கூற்று 1 வந்து சரி. ஆத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் சோழ மன்னன். கூற்று 1 சரி. கூற்று 2, காவேரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழன். காவேரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழன். இல்லை, கூற்று 2 சரி, கூற்று 1 சரி, கூற்று 2 சரி. ஆப்ஷன் வந்து சி, அனைத்தும் சரி. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் என்னன்னா ஞாயிறு. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அழி போல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அழி போல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிலப்பதிகாரம். மண் உரிமைக்காகவும் மற்றும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் பாரதியார். மண் உரிமைக்காகவும் மற்றும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் பாரதியார்.
பாரதியார் பற்றிய கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. 1, பாரதியாரின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். 1 வந்து தவறு. கனக சுப்புரத்தினம் வந்து யாருடைய இயற்பெயர்னா பாரதிதாசனோட இயற்பெயர். இல்லை பாரதியாரின் இயற்பெயருக்கு கொடுத்துருக்காங்க. 1 வந்து தவறு. பாரதியாரின் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன், இதுதான் சரியானது. 1 வந்து தவறு. 2, சுப்பிரமணியனுக்கு எட்டயபுர மன்னர் பாரதி என்ற பட்டம் வழங்கி சிறப்பித்தார். 2 வந்து சரி. இல்லை 1 மட்டும்தான் தவறு, 2 வந்து சரி. 1 தவறு, 2 வந்து சரி. ஆப்ஷன் வந்து பி, இதுதான் சரியானது. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் சிலப்பதிகாரம். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் எதுனா சிலப்பதிகாரம். அடுத்தது சரியான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. திங்கள் நிலவு, கொங்கு மலர்தல், அலர் மகரந்தம், திகிரி ஆணை சக்கரம். இதில் எது சரியான இணைன்னு கேட்டிருக்காங்க. சரியான இணை எதுனா திங்கள் நிலவு, இது சரியானது. திகிரி ஆணை சக்கரம், இது சரியானது. இல்லை கொங்கு மலர்தல்னு கொடுத்துருக்காங்க. கொங்குனா மகரந்தம், இதுதான் சரியானது. இது அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. அலர்னா மலர்தல், ரெண்டுமே மாற்றி கொடுத்துருக்காங்க. இல்லை 1 சரி, 4 சரி, 2 3 தவறு. இதில் சரியான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 1 4 சரி. ஆப்ஷன் வந்து டி, 1 மற்றும் 4 சரி. காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதியார். மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் என்ற சொல்லின் பொருள் வந்து மாளிகையின் அடுக்குகள். பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர். பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். சத்திமுத்த புலவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர்? 1500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். திருவள்ளுவர் கேட்டாங்கன்னா 2000 ஆண்டுகள். சத்திமுத்த புலவர் கேட்டாங்கன்னா 1500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற பாடலை இயற்றியவர் சத்திமுத்த புலவர். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. கப்பல் பறவை தரையிறங்காமல் எத்தனை கிலோமீட்டர் வரை பறக்கும்?
400 கிலோமீட்டர் வரை. கப்பல் பறவை தரை இறங்காமல் எத்தனை கிலோமீட்டர் வரை பறக்கும்னா 400 கிலோமீட்டர் வரை. கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை என அழைக்கப்படும் பறவை கப்பல் பறவை. கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை என அழைக்கப்படும் பறவை எதுனா கப்பல் பறவை. சிட்டுக்குருவிகள் பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம். 1 வந்து சரி. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம், இதில் 1 வந்து சரி. 2. ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இல்லை ரெண்டும் சரிதான். ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இல்லை ரெண்டும் சரிதான். 3. பெண் சிட்டுக்குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். 3 சரிதான். ஆண் சிட்டுக்குருவின்னு கேட்டாங்கன்னா தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி முழுவதுமே அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். பெண் சிட்டுக்குருவின்னு கேட்டாங்கன்னா உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். இல்லை ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து சி, அனைத்தும் சரி. சிட்டுக்குருவி எத்தனை நாள் அடை காக்கும்? 14 நாட்கள். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எத்தனை வருடங்கள் ஆகும்? 10 முதல் 13 வருடங்கள். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எத்தனை வருடங்கள்னா 10 முதல் 13 வருடங்கள். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எதுனா துருவ பகுதி. உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20. உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்பனா மார்ச் 20. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் சலீம் அலி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யாருன்னா சலீம் அலி. பறவை பற்றிய படிப்பின் பெயர் ஆர்னித்தாலஜி. பறவை பற்றிய படிப்பின் பெயர் என்னன்னா ஆர்னித்தாலஜி. உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை ஆர்டிகாலா. உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை எதுனா ஆர்டிகாலா. அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்ற நூல் திருக்குறள்.
பறவைகள் இடம்பெயர்தலை எவ்வாறு அழைப்பர்? வலசை போதல். பறவைகள் இடம்பெயர்தலை எவ்வாறு அழைப்பர்னா வலசை போதல். பெரும்பாலும் எந்த வகை பறவைகள் வலசை போகின்றன? நீர்வாழ் பறவைகள். பறவைகள் எவற்றிற்காக இடம்பெயர்கின்றன? உணவு, இருப்பிடம், இனப்பெருக்கம், தட்பவெப்பநிலை மாற்றம். இதில் அனைத்துமே சரிதான். பொய்யில் புலவர், தெய்வ புலவர் என்ற அடைமொழியால் சிறப்பிக்கப்படுபவர்? திருவள்ளுவர். பொய்யில் புலவர், தெய்வ புலவர் என்ற அடைமொழியால் சிறப்பிக்கப்படுபவர் யாருன்னா திருவள்ளுவர். பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? நிலவு, புவியீர்ப்பு புலம், விண்மீன். இதில் அனைத்துமே சரிதான். பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். பறவைகள் வடக்கிலிருந்து எந்த திசை நோக்கியும் மேற்கிலிருந்து எந்த திசை நோக்கியும் வலசை போகின்றன? பறவைகள் வடக்கிலிருந்து தெற்கு திசை நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு திசை நோக்கியும் வலசை போகின்றன. வடக்குனா தெற்கு, மேற்குனா கிழக்கு. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு எவை வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது? செங்கால் நாரை. 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல்? திருக்குறள். 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் எதுனா திருக்குறள். கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர்? எர்னஸ்ட் ஹெம்மிங்வே. 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று? திருக்குறள். 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எதுனா திருக்குறள். கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு? 1954. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்றவர்? சலீம் அலி. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்றவர் யார்னா சலீம் அலி. கிழவனும் கடலும் என்ற கதையின் நாயகன்? சாண்டியாகோ. கிழவனும் கடலும் என்ற கதையில் சாண்டியாகோவுடன் மீன்பிடிக்க கற்றுக்கொள்ள உடன் வரும் சிறுவனின் பெயர்?
மனோலின். கிழவனும் கடலும் என்ற கதையில் சாண்டியாகோவுடன் மீன்பிடிக்க கற்றுக்கொள்ள உடன் வரும் சிறுவனின் பெயர் என்னன்னா மனோலின். எழுத்துக்களின் வகைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. முதல் எழுத்து, சார்பெழுத்து. இல்லை ஆப்ஷன் வந்து டி தான் சரியானது. எழுத்துக்களின் வகைகள் எத்தனைனா 2. என்னென்னா முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் தான் சரியானது. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 30 எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைனா 30 எழுத்துக்கள். சார்பெழுத்து கேட்டாங்கன்னா 10, முதல் எழுத்துக்கள் கேட்டாங்கன்னா 30. உயிர் எழுத்துக்கள் 12 மெய் எழுத்தும் சேர்ந்து வருவது தான் முதல் எழுத்து. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமான எழுத்து முதல் எழுத்து. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமான எழுத்து எதுனா முதல் எழுத்து. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, சார்பெழுத்து 10 வகைப்படும். கூற்று 1 வந்து சரி. சார்பெழுத்து 10 வகைப்படும். கூற்று 1 சரி. என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். கூற்று 2, முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து முதல் எழுத்தாகும். இது கேள்வியே தப்பாக இருக்குது. கூற்று 2 வந்து தவறு. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து வந்து சார்பெழுத்து. இதில் முதல் எழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2 வந்து தவறு. 1 மட்டும்தான் சரி. கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. ஆப்ஷன் ஏ இதுதான் சரியானது. இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யார்? டாக்டர் சலீம் அலி. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் எந்த எழுத்து தோன்றுகிறது? உயிர்மெய். மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் எந்த எழுத்து தோன்றுதுன்னா உயிர்மெய் எழுத்துக்கள். ஆயுத எழுத்து பற்றிய கூற்றுகளில் சரியானவை எதுன்னு கேட்டிருக்காங்க. 1, 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை என வேறு பெயர்கள் உண்டு. சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இதில் மூணுமே சரிதான். ஆப்ஷன் வந்து டி, அனைத்தும் சரி. ஆயுத எழுத்து பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை என வேறு பெயர்களும் உண்டு. சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இதில் அனைத்துமே சரிதான். திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். சத்திமுத்த புலவர் கேட்டாங்கன்னா 1500 ஆண்டுகள். திருவள்ளுவர் வந்து 2000 ஆண்டுகள்.
வான்புகழ் வள்ளுவர் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். திருக்குறளின் 3 பிரிவுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இது 3 தான், அனைத்தும் சரி. திருக்குறளின் 3 பிரிவுகள் எதுனா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறள் எத்தனை அதிகாரங்கள் மற்றும் எத்தனை குறள்பாக்களை கொண்டுள்ளது? 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்கள். ஆப்ஷன் வந்து ஏ, இதுதான் சரியானது. வாயுறை வாழ்த்து உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். திருக்குறள் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? 100க்கும் மேற்பட்ட மொழிகளில். திருக்குறள் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னா 100க்கும் மேற்பட்ட மொழிகளில். ஒருவருக்கு மிக சிறந்த அணி பணிவு இன்சொல். ஒருவருக்கு மிக சிறந்த அணி எதுனா பணிவு இன்சொல். ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு 2016. புல் என்பதன் வேறு பெயர் பறவை. புல் என்பதன் வேறு பெயர் வந்து பறவை. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கிணறு, கேணி, காணி, நில அளவு, சித்தம், உள்ளம், தூய நிறத்தில், மாடங்கள். கிணறுனா கேணி, காணி நில அளவு, சித்தம் உள்ளம், தூய நிறத்தில், மாடங்கள். இந்த ஆப்ஷன் வந்து பி இதுதான் சரியானது. எக்ஸாமில் இப்படி கூட கேட்கலாம். சித்தம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்கலாம். சித்தம் என்பதன் பொருள் வந்து உள்ளம். அடுத்ததும் பொறுத்துக. கழுத்தில் சூடுவது தார், சித்தம் மகிழ்ந்திட தென்றல், முத்துச்சுடர் போல நிலா ஒளி. இந்த ஆன்சர் வந்து அப்படியே நேராகவே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ 1 2 3 இதுதான் சரியானது. அடுத்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு இயல் 3 முழுவதுமே பார்க்கலாம்.